காமராஜர் ஐயா டெல்லிக்கு போயிருந்தப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. காமராஜர் ஐயா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததுனால நாட்டில் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டத்துக்கு ஒரு வழி சொல்லுங்க பாப்போம்னு மத்திய மந்திரிகள் காமராஜர் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்கள்லாம் இந்திய அளவில் என்ன யோசனை சொல்லிட போறீங்கன்னு நாடாளுமன்றத்தில் இருந்த பல பேர் காமராஜர் ஐயாவையே கவனிச்சிட்டு இருந்த நிலையில அப்போ காமராஜர் ஐயா என்ன சொன்னாங்க தெரியுமா? காஷ்மீர்ல இருந்து தூத்துக்குடி வர ஒரு பெரிய ரோடு போடணும், அப்போதான் எல்லா மாநிலங்களுக்கும் பொருள் பரிமாற வசதியா இருக்கும், வியாபாரம் பெருகும், வேலை வாய்ப்பு உயரும், அதனால எல்லா மாநிலங்களையும் இணைக்கிற மாதிரி ஒரு ரோடு போடுங்கன்னு சொல்றாங்க. காலங்கள் கடக்குது. இன்னைக்கு ஒரு இடத்துக்கு சீக்கிரமா போறதுக்கும் போக்குவரத்து சுலபமா இருக்கிறதுக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இடையே இந்தியா முழுவதும் போடப்பட்டிருக்கு மிகப்பெரிய நெடுஞ்சாலைகள். அந்த திட்டத்தை அன்றைக்கே டெல்லி நாடாளுமன்றத்தில் சொன்னது பெருந்தலைவர் காமராஜர் ஐயா தாங்க.